Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் ஒரு ஸ்பெஷலான ரெசிபி ஜாலர் ரோல் செய்ய போகிறோம். ஜாலர் ரோல் டீப் ஃப்ரை பண்ணுறல, அதனால் கொஞ்சம் கூட ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டாக நாங்கள் உள்ளுக்கு வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கொருவோம். அதுக்கு ஒரு சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு ஸ்க்ரேப் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதை சேர்த்து பச்சை வாசம் போக்காட்டிக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து சின்னதாக வெட்டின ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை கொச்சிக்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னு சொன்னால் அதுவும் சேர்த்துக்கோங்க, அது இன்னும் வாசமாக இருக்கும். அடுத்து நூறு கிராம் அளவுக்கு பீஃப் எடுத்து அதை பிளெண்டர் ஜாரில் இது மாதிரி அரைச்சி எடுத்திருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இல்லாட்டி பீஃபை உப்பு மஞ்சள் போட்டு அவிச்சிட்டு கூட நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். மேலும் அதே மாதிரி சிக்கன் கூட நீங்கள் இந்த ஸ்டஃபிங்க்கு எடுக்கலும் அதுவும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள் எடுத்திருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி சேர்க்க தேவையில்ல, பீஃப்லேருந்து வெளிவார தண்ணியிலேயே வெந்துடும். இப்போ பீஃபை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டோம். ஸ்டஃபிங் எப்போவுமே அவங்க அவங்களுக்கு விருப்பம் மாதிரி செஞ்சு குறையிலும். அடுத்து ஜாலர் ரோலுக்கான பேட்டர் ரெடி பண்ணி கொருவோம். பிளெண்டர் ஜாரில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது இருநூற்றி ஐம்பது கிராம். இதோட ஒரு முட்டை, ஒரு டீஸ்பூன் சீனி, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், தேவையான அளவு உப்பு நான் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். அதோட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி போதாட்டி நாங்கள் மறுவாலும் தண்ணி சேர்த்து அரைச்சி குறையிலும். பேட்டர் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இதில் நான் ஃபஸ்ட்டாக அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருந்தேன். மறுவ அரைக்க போக்குள்ள ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். மொத்தமாக ஒன்றரை கப். இருநூற்றி ஐம்பது எம்எல் கப்பால் தான் நான் அளந்து எடுத்தேன். நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து தண்ணியோட அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. அரைச்செடுத்த பேட்டரை இது மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு எந்தவித கட்டியும் இல்லாத ஸ்மூத்தான ஒரு பேட்டர் செஞ்சு குறையிலும். இந்த மாதிரி அளவில் பேட்டரை திக்காக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாலர் ரோல் செய்கிறதுக்கு கடையில் இது மாதிரி நிறைய ஜாலர் கப் விற்பாங்க. அது இல்லாதவங்க இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதோட மூடியில் இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக போட்டு எடுத்துக்கோங்க.
ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கோங்க. அடுப்போட ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் பேட்டரை சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே ஜாலர் ரோல் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் செஞ்சு குறையிலும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வேவுறதுக்கு மிச்ச நேரம் எடுக்காது. வெந்த பிறகு இந்த பேன்லேருந்து தானாகவே கலண்டு வரும் இது மாதிரி. இப்போ இதை வெளியே எடுத்துக்கோங்க. இது வந்து முருவிடக்கூடா, முருவிச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு மடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி எல்லா ஜாலர் ரோலையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து ஒரு ரோல் எடுத்து பிளேட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. கூடையாக வச்சிடாமல் ரோல் ஷீட்க்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ இதை நாங்கள் ரோல் செய்கிற மாதிரி ரப் பண்ணி குற வேணும். இது மாதிரி மடிச்சிட்டு ரெண்டு சைடையும் மடித்து ரோல் சுற்றுற மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இது மாதிரியே எல்லாத்தையும் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாங்கள் பட்டரில் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொருவோம். ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் பூசிக்கோங்க. பட்டர் இல்லாட்டி எண்ணெயிலையும் நீங்கள் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிற இயலும். பட்டரில் ஒவ்வொரு ரோலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக டோஸ்ட் ஆகின பிறகு மற்ற பக்கமும் திருப்பி போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெளியால் நல்லா கிறிஸ்பியாக உள்ளுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரியே எல்லாத்தையும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்டான Jaalar roll ready. Deep fry பண்ணாத ஒரு ரெசிபி, மிச்சமே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். என்ன வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye bye and thanks for வாட்சிங்.